விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் வளர்ச்சிப் பணிகளுக்கு முதலமைச்சர் முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார் இதுகுறித்து திருவாரூர் மாவட்டத்தில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம் திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி ஏற்ற பிறகு இந்த ஒரு மூன்று ஆண்டுகளில் மட்டும் இப்போ சமீபத்திய முதலீடுகள் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி ரூபாயை தாண்டி முதலீடுகள் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன அதை தாண்டி முப்பத்தோரு லட்சம் பேருக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் கிட்டத்தட்ட இப்போ முப்பத்தி ரெண்டு கிட்டே போயிட்டு இருக்கோம் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை இந்த மூன்று ஆண்டுகளில் மாண்பு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி கொண்டுள்ளார் அந்த அதை தாண்டி தமிழகம் எங்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி ஒரு பகுதிக்கு மட்டும் வளர்ச்சி கொடுக்காம அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார் அந்த வகையில் படித்த இளைஞர்கள் குறிப்பாக நமது விவசாய பெருங்குடி மக்களுக்கு குடும்பங்களை சார்ந்த படித்த இளைஞர்கள் அதே போல அனைத்து பகுதிகளை சார்ந்த படித்த இளைஞர்களுக்கும் அதே போல நம்ம நம்ம வேலை இல்லாம இந்த கஷ்டப்படும் நம்ம தாய்மார்களுக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வேலையை நம்ம மார்பு தமிழ்நாடு முதலமைச்சரோட செய்து கொடுக்கும் சார் அடுத்த மாசம் அமெரிக்கா முதலீட்டு பயணம் உறுதியாக இருக்கு நீங்களும் போறீங்க அது எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க சார் அதாவது தலைவர் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல அவர் கன்ஃபார்ம் பண்ண அப்புறம் உங்களுக்கு சொல்லிட்டு கன்ஃபார்ம் டெஃபினட்டா போறோம் என்ன தேதின்றது கன்ஃபார்ம் ஆகல முதலமைச்சர் கலந்துக்கிறாங்களா வராங்களா முதலமைச்சர் வர முதலமைச்சர் தான் சட்டசபையிலேயே சொல்லியிருக்கேன் முதலமைச்சர் வர்றதுக்காக தான் அவர் தேதிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அவர் தேதியில் அங்கே வந்து மூணு நாலு முக்கிய நிறுவனங்களோட ஒப்பந்தங்கள் கையெழுத்துவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாகும் ஏற்கனவே பரந்தூர விமான நிலையமா இருக்கட்டும் அல்லது அதுக்கப்புறம் தொழில் பூங்காக்கள் உணவு பூங்கா எது இருந்தாலும் சரி விவசாய நிலங்களை விவசாய நிலங்களை எடுத்து எந்த பகுதியிலும் விவசாய நிலங்களை எடுத்து அதே மாதிரி குறிப்பாக அங்கே இருக்கும் விவசாயிகளுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமல் தான் அதே மாதிரி விவசாய பெருங்குடி மக்களோட ஒப்புதல் இருந்தால் மட்டும்தான் எந்த இடத்துலையுமே வளர்ச்சி வரும் சார் அமைச்சரவை விரைவில் விளையாடுறோம்